இந்த இடம் ராமநாதபுரம் பக்கத்தில் ராமேஸ்வரம் போகிற வழியில் உச்சப்புளின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த உச்சப்புளிக்கு பக்கத்தில் நாகாச்சி அம்மன் அப்படிங்கிற ஒரு புகழ்பெற்ற கோவில் ஒன்று இருக்குது. உஜ்ஜயினி மாகாளி அம்மன் கோவில்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலை சுற்றி உள்ள இடத்த தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த இடத்துல என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, நல்ல மரங்கள் நிறையா இருக்கும். சுற்றி நிறைய மரங்கள் இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். இந்த மரங்கள்லாம் பார்க்குறதுக்கு நல்ல நிழல், நல்ல காற்று. அதாவது இந்த பகுதி வந்து கடற்கரை பகுதி. ராமநாதபுரம் மாவட்டம் ஃபுல்லாகவே கடற்கரை நிறைந்த பகுதி தான். ஏற்கனவே பல வீடியோக்களை நான் சொல்லியிருக்கேன். கடற்கரை நிறைந்த பகுதிகள், நீங்கள் எந்த பகுதிகளை திரும்பினாலும் கடற்கரை தான் இருக்கும். கடற்கரை காற்று ப்ளஸ்ஸு மரங்கள். மரங்கள் இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறையா மரங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நல்லா செழிப்பாக வளரும். இது வந்து நிறையா பேருக்கு தெரியாது. இந்த மரங்கள் எல்லாம் நிறையா வளர்த்துருக்காங்க இந்த கோவிலை சுற்றி. பொதுவாகவே நம்மளோட வழிபாடு எப்படின்னு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்துலேருந்து குலதெய்வ வழிபாடு, நம்ம குலதெய்வ கோவில், முனியப்பன் கோவில், கற்பன் கோவில், அம்மன் கோவில் இப்படிங்கிற மாதிரியான நம்ம வழிபாடு இருக்கும். நான் முன்னோர்கள் வந்து அந்த காலத்துலேயே வண்டி மாடெல்லாம் கட்டிகிட்டு போய் நைட்டே போய் கோயிலில் தங்கி இந்த மாதிரி மரங்களுக்கு அடியில் படுத்திருந்து நல்லா கதை பேசி காலையில் எழுந்திரிச்சி பொங்கல் வச்சு ஆடு வெட்டி சாமி கும்பிட்டு வர்றது அது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல அனுபவங்களாக இருந்துச்சு. இப்பையும் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இருந்தாலும் முன்பு மாதிரி இருந்த மாதிரி அது அதிகமாக இல்லை. நிறையா பேர் பெரிய பெரிய ஊர்களில் நகரங்களில் வேலை பார்க்குறாங்க. இந்த மாதிரியான விசேஷங்களுக்கு கூப்பிட்டாலும் வர்றதில்லை. எனக்கு வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு வர்றதில்லை. அதனால் எல்லா சொந்தங்களும் ஒன்று சேர்ந்து இப்படிலாம் போகிறதில்ல. இந்த மாதிரி மரங்களுக்கு அடியில் படுத்திருந்து இரவு பொழுதை கழித்து நல்லா பேசி காலையில் எழுந்திரிச்சி பொங்கல் வச்சு சாப்பிட்டு ஆடு வெட்டி இந்த மாதிரிலாம் ஒரு உணவு சமைச்சு சாப்பிட்டு வர்றது வந்து ஒரு சந்தோஷமான ஒரு ஒரு காலகட்டங்களாக ஒரு காலத்தில் இருந்துச்சு. இப்போ வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப குறைஞ்சிருச்சு. இந்த மாதிரியான விஷயங்களை வந்து எல்லோரும் விரும்புகிறாங்க. ஆனால் கால சூழ்நிலை, வேலை இருக்குது, அது இதுன்னு சொல்லிட்டு யாரும் மேக்ஸிமம் எதுவும் போகிறதில்ல. ஏன்னா இப்போ கல்யாணத்துக்கு வர்றவங்களே வந்து ஒரு நாளுக்கு மேலே யாரும் தங்குறதில்ல. உறவினர் வீட்டு கல்யாணத்துக்கு வர்றவங்களே உடனே எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. 2 நாட்கள் 3 நாட்கள் அந்த விழாவை சிறப்பித்து அப்படி செல்வதெல்லாம் அப்படிலாம் கிடையாது கண்டிப்பாக. அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் குறைஞ்சி போச்சு. இந்த இடத்துக்கு வரும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த ராங்காச்சி அம்மன் கோயிலை சுற்றி எப்போவுமே வந்து இந்த மாதிரி மரங்கள் அடர்த்தியாக இருக்கும். நான் எப்போ வந்தாலும் இந்த இடத்துல வந்து அப்படியே கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருந்துட்டு தான் போவேன். ஏன்னா வந்து இரவு நேரத்தில் வந்தீங்கன்னா இன்னும் நல்லா காற்று நல்லா ரம்மியமாக இருக்கும். இரவு நேரத்தில் தங்கி காலையில் கும்பிட்றவங்க இன்னமும் இருக்காங்க. நைட்டே வந்து தங்கி காலையில் கும்பிட்றவங்க இன்னமும் இருக்காங்க. நிறையா கோயில்கள் இப்போ வந்து புகழ்பெற்ற சமயபுரம் மாரியம்மன் கோயில்கள்லாம் இரவுல தங்கி காலைல கும்பிட்றதெல்லாம் இருக்க தான் செய்யுது. ஆனால் வந்து இந்த மாதிரி மரங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கிடையாது. ஒரே அதிகமான கூட்டங்கள், கல்யாண மண்டபங்கள், ஹோட்டல்கள் இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி அமைதியான சூழ்நிலையில் மரங்கள், செடிகள், கொடிகளுக்கு நடுவில் படுத்திருந்து காலைல எழுந்திரிச்சு அமைதியாக அந்த சாமியை கும்பிட்டு நம்ம பொங்கல் வச்சு உறவினர்களோட சந்தோஷமாக கும்பிட்டு வர்றதுங்கிறது ஒரு நல்ல ஒரு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு. அது இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு. இப்போ இருக்கிற நவீன யுகத்தில் இந்த மாதிரி பழைய விஷயங்கள்லாம் விட்டுறாமல் இப்போ இருக்கிற 2020 கிட்ஸுக்கும் இது மாதிரி விஷயங்களை சொல்லிக் கொடுத்து அவங்கள வந்து இப்போ ஒரு பண்பாட்டோடு வளர்க்கணுங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.